ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் டு ஃபினாலேவின் இரண்டாவது டாஸ்க்கு. இப்போ இருக்கிற நிலைமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்பயுமே சேமாக தான் இருக்குது. அதுக்கடுத்து எவனுமே எலிமினேட் ஆகலை. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்று பேர் எலிமினேட் ஆனாங்கல்ல, மணி, ரவீனா மற்றும் விஷ்ணு. அவங்கள தவிர மிச்சம் ஐந்து பேர் இந்த போட்டியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். போட்டியும் வந்து ரொம்ப முனைப்பாக போகிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இதற்கு நடுவில் பிக் பாஸ் ஒரு எச்சரிக்கை செய்திருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அடுத்து கார்டில் யாரோ நெயில் பாலிஷை வச்சு அழுத்தியிருக்கானுங்க. அதனால தான் பிக் பாஸ் வந்து ஒரு அதிரடி முடிவு வந்து எடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து விசித்ரா, தினேஷ் இவங்க ரெண்டு பேரும் வந்து டாம் அண்ட் ஜெரி மாதிரி ஆடிட்டு இருந்தாலும் தினேஷ் வந்து விசித்ராவுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு. அந்த அதிர்ச்சி பார்த்தோன்னே விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க. அது என்ன அதிர்ச்சி அப்படிங்கிறதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து இப்போ என்ன நிலைமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா லீடிங்கில் இருக்காங்க. அடுத்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ் இருக்காரு. அடுத்து விசித்ரா இருக்காங்க. அடுத்து கடைசியாக நிக்சன் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இது எப்படினாலும் மாறலாம் அப்படிங்கிறது ஒரு அப்டேட். ம் இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த கார்ட்லேயே என்ன பிரச்சனை அப்படின்னா விஜயவர்மா கொடுக்கும் பொழுது மாயா பூர்ணிமாவுக்கு ஒரு மாதிரி கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் நிக்சனுக்கு ஒரு மாதிரி கொடுக்குறான், தினேஷுக்கு ஒரு மாதிரி கொடுக்குறான். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து விஜயவர்மாவுடைய ஒரு டிக் வந்து அவன் பார்க்குறான் எல்லா கார்டையுமே. அவன் கொஞ்சம் ஃபேவரஸாக கொஞ்சம் பண்ணுற மாதிரி இருக்குது, ஃபீல் ஆகுது. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு மெதுவாக கொடுத்துடலாம். இப்போ விசித்ரா மாதிரி ஆட்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போய் அப்படியே வச்சிடறான். தினேஷ் மாதிரி ஆட்களுக்கு ஒரு இதை புஷ் பண்ணுறான், நிக்சனுக்கு புஷ் பண்ணுறான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அவனும் ஒரு கேம் ப்ளே பண்ணுறான் மாயாவுக்கு அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் யாரோ இன்னைக்கு பிக் பாஸ் இந்த டாஸ்க் ஆடிட்டு இருக்கும் பொழுது நெயில் பாலிஷை வச்சு எலிமினேஷன் கார்டில் வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்க்கும் பொழுது நம்ம ஈஸியாக எடுத்துடலாம் எலிமினேஷன் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு நிக்சனா இல்லை ரவீனாவா அங்கே தெரியல. பட் ஐடியா கொடுத்தது மாயா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க இந்த கேங், புள்ளி கேங் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எதுக்கு இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப கேவலமாக இருந்துச்சுங்க இப்படி பண்ணுறது. ஏன்னா இது வந்து அன்ஃபேர். அதனாலே பிக் பாஸ் என்ன பண்ணிட்டான், எலிமினேஷன் கார்டை தூக்கி போட்டான். எலிமினேஷன் கார்டை தூக்கி போட்டு ஒன் ஹவர் ஆகும் போது இவங்க இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நொண்டி ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க. இன்னும் வந்து இவங்க தெளிவாக வந்து ஒரு ஆட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணல. இன்னொன்று இந்த இதில் ஃபேவரட்டிசம் வந்து பண்ணல. அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி அவன் வந்து சைடில் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்காங்கங்க. சரியா? முன்னாடி போகிறது பின்னாடி போகிறது அவங்களுக்குள்ளே தான் வந்து அடித்து வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தினேஷ் வந்து விசித்ராவுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து அப்படி தூக்கி முன்னாடி கொடுத்தது வந்து எல்லாம் ஸ்டன் ஆகிட்டாங்க.
மொதல் மாயா மாயா மாயான் இருந்தார். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுனா ரொம்ப ஓவராக மாயாக்கு போகிற போனோமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விசித்ரா நீங்கள் முன்னாடி போய் நில்லுங்கன்னாரு. விசித்ரா போய் நின்றுட்டாங்க. அதுக்கடுத்து அவங்க ரெண்டு பேரும் அந்த வெஞ்சன்ஸ் வந்து கொஞ்சம் மறந்துட்டாங்க. விசித்ரா மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆடிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. தினேஷ் கொஞ்சம் அப்படியே க்ளீன் ஆகிட்டார். எல்லாத்துக்கும் வந்து பொதுவாக பார்த்துட்டு இனிமேல் கேம் நம்ம ஆடிடுவோம் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து ஃபினாலேக்கு போயிட்டாங்க, கிட்ட வரைக்கும் நெருங்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுதுங்க. சரியா? ஸோ லீடிங்கில் கன்ஃபார்மாக வந்து பூர்ணிமா, மாயா எல்லாம் இருக்காங்க. ஸோ நிக்சனும் வந்து இப்போ வந்துட்டான். தினேஷும் விசித்ராவும் தான் இப்போ பின்னாடியே வந்து சந்திச்சிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு இந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்காக. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, முதல் இந்த கார்டை ரிமூவ் பண்ணிட்டார். அடுத்து மணியும் ரவீனாவும் விஷ்ணுவும் உட்காந்து ஃபைவ் ஸ்டார் அங்கே இருந்துச்சு. அதில் வந்து ஒரு இதை வச்சு நூலை வச்சு உள்ள இல்லை இல்லைன்னு பண்ணிட்டு விதிகளை வந்து மீறிட்டு இருந்தாங்க. உடனே பிக் பாஸ் வந்து அங்கேருந்து எச்சரிக்கிறார், இந்த மாதிரி என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க மணி என்ன அப்படின்னு சொன்னோடனே, சார் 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 சும்மா சார், நாங்கள் பாட்டு சும்மா இது பண்ணிகிட்டு இருக்கோம் சார் அப்படின்னோடனே, அதெல்லாம் பண்ணாதீங்க, அது திருட்டுத்தனம் அப்படின்ற மாதிரி ஒரு செருப்படி கொடுத்தாரு. ஸோ மணி மூஞ்செல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எதுக்குடா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஆக மொத்தம் பிக் பாஸ் ரெட் கார்டை வந்து மாற்றினதுக்கான காரணம் அப்படிங்கிறது விதிகளை வந்து இவங்க மீறி இருக்காங்க. ஸோ நெயில் பாலிஷ் வச்சு யாரோ அமைக்கிருக்காங்க, அது யார் அப்படிங்கிறது தெரியல. பிக் பாஸுக்கு அதை சொன்னது யார் அப்படின்னா அர்ச்சனா தான். வேறு லெவலில் சும்மா கெத்து பண்ணிட்டாங்க அர்ச்சனா அப்படிங்கிறது தான். So that is good. Bigg Boss தான் போட்டு கொடுத்த அர்ச்சனா வேறு லெவல். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அதற்கும் கொடுப்பேன்.